Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் naanum vlogger. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நிறைய பேர் வெளிநாட்டுக்கு வரணும்னு இருக்காங்க, ஊரில் இருக்கிறவங்க. அது எப்படி உனக்கு தெரியும்னு பார்க்குறீங்களா? ஏன்னா ஒரு ஒரு வீடியோலையுமே ப்ரோ நீங்கள் எப்படி குவைத்துக்கு போனீங்க, அண்ட் then யார் மூலியமாக போனீங்க, கன்சல்டன்சியா, ஏஜென்ட்டா, இல்லை எதுவும் ஆன்லைன் ஆஃபர் வந்துச்சா, எப்படி போனீங்க, அதுக்கு எவ்வளோ செலவு பண்ணீங்க, என்ன மாதிரியான ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லிட்டு நான் போடுற ஒரு ஒரு வீடியோஸ்லையுமே கமெண்ட் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி நான் ஒரு டீட்டெயில் வீடியோ போட்டிருக்கேன். பட் இருந்தாலும் இன்னும் நல்ல டீட்டெயிலாக ஸோ எல்லாருக்கும் யூஸ் ஆகிற மாதிரி ஒரு வீடியோ போடலான்னா இந்த ஒரு வீடியோ. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்து வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு வீடியோவில் நான் எப்படி குவைத்துக்கு வந்தேன் அண்ட் அதுக்கு எவ்வளோலாம் நான் செலவு பண்ணினேன், அப்புறம் அதுக்கான ப்ரொசீஜர், நீங்கள் வர மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு வீடியோ. ஸோ பார்க்குற உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லை அப்படின்னாலும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலியில் யாராச்சும் வெளிநாடு போகணுன்னு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ஒரு ஒரு டென் பர்சன்டேஜும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. எனக்கு visa எப்படி வந்துச்சு, அதுக்கு நான் எவ்வளோலாம் செலவு பண்ணேன் அப்படிங்கிறத நான் அந்த வீடியோ லாஸ்ட்டில் கிளியராக சொல்கிறேன். ஸோ ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு visa வருதுன்னா அதுக்கப்புறமா என்னென்ன ப்ராசஸிங் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மெயினாக visa வந்துட்டு அப்படின்டா நெக்ஸ்ட்டு பிசிசி, அது வந்து போலீஸ் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. அண்ட் then medical, அப்புறமா ஸ்டாம்பிங். இதெல்லாம் முடிகிறதுக்கு ஒன் மந்த் ஆகும். நீங்கள் உங்கள் கைக்கு visa வரத்துக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் ஏஜென்ட் யாருக்கும் பணம் கொடுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுதான். அதுக்கு இடையில அவங்க மெடிக்கல் போடுறதுக்காக பணம் கேட்குறாங்கன்னாலும் கொடுக்காதீங்க. அண்ட் then எதுக்காக அப்படின்னா visa வரத்துக்கு முன்னாடி நீங்கள் மெடிக்கல் போடுறது அப்படிங்கிறது ஒரு இதே கிடையாது. ஏன்னா உங்கள் visa வோட பேப்பரில் உங்களுக்கு மெடிக்கல் ஃபிட் ஆகிட்டுன்னு ஒரு ஸ்டாம்ப் வைப்பாங்க. அது இல்லாமல் எப்படி நீங்கள் மெடிக்கல் போட முடியும்? ஸோ போட முடியாது. அதுமாரி ஸ்டாம்பிங் எதுவுமே visa இல்லாமல் பண்ண முடியாது. visa உங்கள் கைக்கு வந்துட்டு நீங்கள் வெரிஃபை பண்ணி இது உங்களுக்கான visa ன்னு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் பணம் கொடுத்து அடுத்தடுத்த ப்ராசஸிங்கில் போகலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு போடுற அந்த பிசிசி அது வந்து கம்ப்ளீட் ஆகி உங்கள் கைக்கு பேப்பர் வந்த பிறகு நீங்கள் போய் மெடிக்கல் போட்டிங்கன்னா மெடிக்கல் முடிஞ்சு அதுலேருந்து உங்களுக்கு ரிசல்ட் வந்தோன்னா நீங்கள் ஸ்டாம்பிங் அனுப்பலாம். உங்களுக்கு தெரிஞ்ச ட்ராவல்ஸில் நீங்கள் ஸ்டாம்பிங் அனுப்புனீங்கன்னா அதிகபட்சம் பத்து நாள். அதுக்குள்ளே வர்றது அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக காசு கொடுத்தா கூ குள்ளார அதுக்குள்ளே வந்துடும்னு சொல்லுவாங்க. பட் அதெல்லாம் கிடையாது. அதிகபட்சம் ஒரு பத்து நாள்.
அதுக்குள்ளனா ஒரு எட்டு நாள் இதுக்குள்ளார தான் வரும். ரெண்டு நாள் மூணு நாள்லாம் ஸ்டாம்பிங் வர்றதுக்கு வே வாய்ப்பே கிடையாது. ஆக்சுவலாக நான் ஸ்டாம்பிங் போடும்போதும் என்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் வந்து இன்னொரு அடிஷ்னலாக ஒரு ஏழாயிரரூவா எட்டாயிரரூவா கட்டினீங்கன்னா ஒரு நாலு நாளில் உங்களுக்கு நான் ஸ்டாம்பிங் எடுத்து தந்துடுவேன் அப்படின்னு. பட் ஆனால் அப்படி ஒரு இதே கிடையாது. அவங்களாம் அடிஷ்னலாக வாங்கிப்பாங்க. நம்ம போய் கேட்கும்போது ஸ்டாம்பிங் வந்துட்டா வந்துட்டாங்க போது இல்லை இன்னைக்கு டிலே ஆகிட்டு ஆஃபீஸ் லீவு இந்த மாதிரி அப்படியே கதையை விட்டு அப்படியே ஒரு பத்து நாள் ஓட்டிடுவாங்க. ஸோ அதனால் பத்து நாளைக்கு என்ன சார்ஜோ அதை கொடுத்து ஸ்டாம்பிங் வந்த பிறகு நீங்கள் போய் டிக்கெட் போட்டு இங்கே வரலாம். இதுக்கு நீங்கள் எல்லாம் மெயினாக பண்ணணும் என்னன்னா உங்களோட விசாவை வெரிஃபை பண்ணணும். அந்த visa வெரிஃபை பண்ணாதான் அடுத்தடுத்த ப்ராசஸிங் போக முடியும். அந்த விசாவெல்லாம் எப்படி வெரிஃபை பண்ணுறது அப்படின்னா ஒரு ரெண்டு கேட்டகரி visa தான். இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருப்பேன். சூன் காதிம், நீங்கள் கடை ஒர்க் இல்லை வெளியே போய் ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு சூன் visa. இதே வீட்டு வேலை வீட்டு உள்ளார வேலை பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா காதிம் visa. நீங்கள் சூன் விசாவில் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு இ விசான்னு ஒன்று கொடுப்பாங்க, எலக்ட்ரானிக் visa. அந்த விசாவோட வேலிடிட்டி ஒரு three month or four month தான் இருக்கும். அதுக்குள்ளார நீங்கள் உங்களோட ப்ராசஸிங்லாம் முடிச்சு குவைத்துக்குள்ளே வந்துட்டீங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு அந்த சிவில் ஐடி வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கான visa தான் அது. இதே காதிம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதே மாதிரி ஒரு என்ட்ரி விசான்னு ஒன்று இருக்கும். அதில் தான் நீங்கள் உள்ளே என்ட்ரி ஆக முடியும். அப்புறமா உங்களுக்கு visa வந்து பர்மனெண்ட் பண்ணி ஒன் ஆர் டூ இயர்ஸ்க்கு visa ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இதுதான். இதில் சூன் விசாக்கு தான் எனக்கு நல்லா டீட்டெயிலாக தெரியும். ஒரிஜினலாக ஃபேக்கான்னு கண்டுபிடிக்கிறது எப்படின்னா மேலே பார்கோடு ஒன்று கொடுத்துருவாங்க. அதை ஸ்கேன் பண்ணாலே போதும். மொபைலில் எந்த மொபைலில் ஸ்கேன் பண்ணாலும் டேரெக்டாக அது வந்து குவைத்தோட சிவில் சர்வீஸ் பேஜுக்கு போயிட்டு நம்மளோட விசாவோட ப்ராசஸிங் என்ன, நம்ம எங்கே இருக்கோம் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து ஃபுல் டீட்டெயில் அதில் வரும். அது வந்துட்டுனா அது ஒரிஜினல் visa. அப்படி அது வராமல் வேறு ஏதாச்சும் ஒரு இது வந்து இந்த ஃபோட்டோவே திரும்பி வந்துச்சு அப்படின்னா அது வந்து டூப்ளிகேட் visa. ஸோ அதெல்லாம் வெரிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் பணம் கொடு. இந்த visa ப்ராசஸிங்லாம் முடிஞ்சு நீங்கள் குவைத்துக்கு வந்து இறங்கிட்டீங்க அப்படின்னா குவைத்துலேயுமே ஒன்று ரெண்டு ப்ராசஸிங் இருக்குது. அதாவது இங்கேயும் வந்து ஒரு மெடிக்கல் போடணும். அப்புறமா நம்ம ஃபிங்கர் வச்சு நம்மளை நம்ம இங்கே இருக்கோம் நம்ம ஃபுல்லாக ரிஜிஸ்டர் பண்ணிப்பாங்க. ஸோ அது ஒரு ஒர்க் இருக்குது. அது நீங்கள் கம்பெனி விசாவில் வரீங்க, அது மாதிரி வீட்டு டிரைவராக வரீங்க, வீட்டு வேலைக்கு வரீங்கன்னா அவங்களே நம்மளை அழைச்சிட்டு போய் அதுக்கான என்னென்ன ஒர்க்கோ பண்ணி கொடுத்துருவாங்க. இதே நீங்கள் வந்து ப்ரைவேட்டாக வரீங்க, வெளியே விசாக்கு வரீங்க, கம்பெனி இல்லாமல் ஒரு தனி விசாவாக எடுத்து நீங்கள் வரீங்கன்னா எல்லாத்தையுமே நீங்கள் தான் பார்த்துக்கணும்.
ஹலோ.
அதில் என்னென்ன கேட்பாங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு மெடிக்கல், அதுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணணும்.
ஆ,
அது இங்கே இருக்கிறவங்க யாராச்சும் ஒருத்தவங்களை கேட்டால் ஒரு ஒரு ஏரியாவுக்கு ஒரு ஒரு இடம் இருக்குது.
நான் சரி ப்ரோ கேட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னான். ரெண்டாவது அடிக்கவே இல்லை அவன்.
ஸோ அவங்க அவங்களுக்கு தெரியும், அழைச்சிட்டு போவாங்க. ஸோ இந்த ப்ராசஸிங் தான். இப்போ நான் எப்படி வந்தேன், அதுக்கு நான் எவ்வளோ செலவு பண்ணேன் அப்படிங்கிறத இப்பயே சொல்லிடுறேன்.
ஆ, பா பார்த்துட்டு சொல்கிறேன். ஆ.
நான் எப்படி வந்தேன், அதுக்கு முன்னாடி எங்கள் அண்ணன் எப்படி வந்தாங்கங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். அண்ணன் வந்தது எப்படின்னா, அண்ணன் ஊரில் மொபைல் சர்வீஸாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க, சர்வீஸ் மேனாக. அப்போ வந்து ஊரில் தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க வந்து இது மாதிரி குவைத்துக்கு ஒரு visa இருக்குது, visa அங்கே போய் வேலை பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டதோட சரி ஓகேன்னு சொல்லிட்டு அந்த விசாக்கு அப்ளை பண்ணி அண்ணன் வந்தாங்க. அண்ணனுக்கு அந்த visa எப்படி கிடச்சிச்சு அப்படின்னா, அவங்க பையன் வந்து குவைத்தில் ஒர்க் பண்ணாங்க. ஸோ அவங்க அவங்க கடையில் ஆள் வேணும், எனக்கு ஆள் வேணுங்கும் பொழுது நம்ம ஊர் ஆளை இது மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது மூவ் பண்ணி எடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி தான் அண்ணன் வேலை பார்க்குற கடையில் ஆள் வேணும் அப்படின்னு ஓனர் சொல்லும் போது, என் தம்பி இருக்கான், தம்பியை எடுத்துக்கலாம் அப்படிங்கும் பொழுது ஒரு புது visa கொடுத்து என்னை வந்து குவைத்துக்கு அழைச்சிக்கிட்டாங்க. எனக்கு visa வந்த அடுத்த நாளே நான் போய் பிசிசி ஒர்க் என்னவோ அந்த ஒர்க்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். பிசிசி ஒர்க் முடிஞ்சு அடுத்து ஒரு அது வரத்துக்கு போஸ்ட்டில் வரத்துக்கு ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸ் ஆச்சு. அதுக்கப்புறமா போய் மெடிக்கல் மெடிக்கல் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபிட் ஆகலை, சளி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்புறமா திரும்பி ஒரு ஒன் வீக் கழிச்சு வர சொன்னாங்க. போனேன், அப்புறமா ஃபிட் ஆச்சு. அந்த மெடிக்கலை முடிச்சுட்டு வந்து நான் ஸ்டாம்பிங் அனுப்புனேன். அதுலேருந்து ஒரு டென் டேஸில் எனக்கு ஸ்டாம்பிங் ஓகே ஆகி என் கைக்கு ஸ்டாம்பிங் வந்துச்சு. அப்புறமா நான் எந்த ட்ராவல்ஸில் ஸ்டாம்பிங் அனுப்புனோ அந்த ட்ராவல்ஸ்லேயே டிக்கெட்டும் போட சொன்னேன். ஸோ போட்டு கொடுத்தாங்க. நான் நல்லபடியாக வந்து இறங்கி கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆகிட்டு. ஸோ நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் இங்கே வரத்துக்கு எவ்வளோ செலவு பண்ணியிருக்கேன் அப்படின்னா, visa க்கு அப்படின்னு நான் காசு தனியாக எதுவுமே கொடுக்கவே இல்லை. எதனால் அப்படின்னா, நான் ஏஜென்ட் மூலியமாக வந்தால் தான் ஏஜென்ட்டுக்கு கமிஷன் கொடுத்து நம்ம visa க்கு இது அப்ளை பண்ணுவோம். ஸோ நான் ஏஜென்ட் மூலியமாக வரலங்கிறனால நான் visa க்கு காசு கொடுக்கல. நான் பிசிசி வந்து நானே பண்ணேன், எல்லாமே என்னோட செலவு. மெடிக்கல் நானே போட்டேன். அண்ட் then stamping அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரரூவா பன்னெண்டாயிரரூவா செலவாச்சு, அதுவுமே நான் தான் பண்ணேன். அப்புறமா டிக்கெட், இது எல்லாமே என்னோட கை காசில் நான் ஃபுல்லாக முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு நான் kuwait வந்த பிறகு குவைத்தில் நம்ம வேலைக்கு வரோம் அப்படின்னா, ஒரு கம்பெனிக்கு வந்தோம்னா அவங்களே நமக்கு visa க்கு பே பண்ணிடுவாங்க. இப்போ நான் குவைத்தில் இருக்கேன் அப்படின்னா எனக்கு visa எடுத்தவங்க கவர்மெண்ட்டுக்கு பே பண்ணுவாங்க. அது நான் தனி visa வா வந்தனால கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு நானூறு தினாரு செலவு பண்ணியிருப்பேன். அதாவது ஒரு லட்ச ரூபா அந்த visa எடுக்கிறதுக்கு மட்டுமே நான் வந்து இங்கே வந்த பிறகு என்னோட சேலரி பிடிச்சி பிடிச்சி அண்ட் then நான் அடிஷ்னலாக காசு கொடுத்து கிட்டத்தட்ட நானூறு தினார் கொடுத்துருக்கேன். இது வந்து ஒரு வருஷம் visa க்கு தான். இது இல்லாமல் அந்த ஒரு வருஷம் முடிஞ்சு அடுத்த வருஷம் ரினியூவல் பண்ணுறதுக்கு திருப்பி நான் இரநூறு தினார் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி ஒரு ஒரு வருஷமும் நான் ரினியூவல் பண்ணும்போது நான் இரநூறு இரநூறு தினார், அதாவது இந்திய மதிப்புக்கு ஐம்பதாயிரம் ரூபா நான் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தான் வெளி visa ல வந்துட்டோம் அப்படின்னா visa வந்து நம்ம காசுல தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இயர்லி இயர்லி அதை ரினியூவல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அமௌண்ட் கொடுத்து நம்ம யாரோட ஸ்பான்சர்ல இருக்கோமோ, அதாவது எந்த குவைத்தியோட நேம்ல நம்ம இங்கே வந்திருக்கிறோமோ அவங்களுக்கு காசு கொடுத்து நம்ம visa வை இயர்லி ஒன்ஸ் ரினியூவல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதே நீங்கள் கம்பெனி அண்ட் வீட்டு visa வீட்டு visa அதாவது வீட்டு டிரைவர் வீட்டு வேலையில் இருக்கீங்கன்னா அவங்களே உங்களோட visa வை ரினியூவல் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் நமக்கு அந்த செலவு கொஞ்சம் மிச்சமாகும். நான் வெளியே இருக்கேன், என்னோட செலவு எல்லாமே நானே பார்க்குறேங்கிறனால தான் எனக்கு கிட்டத்தட்ட visa க்கு ஒரு வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபா செலவாகுது. அண்ட் then சாப்பாடு, ரூமு, இது எல்லாமே என்னோட பர்சனல் செலவாக போகுது. ஸோ இப்படி தான் என்னோட visa நான் இங்கே வந்திருக்கிறது. என்னோட visa ல நீங்கள் வரணும், இதே மாதிரி visa ல நீங்கள் வரணும் அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ் யாராச்சும் ஒரு கடையில் வேலை செய்கிறாங்க, அந்த கடைக்கு வேக்கண்ட் வேணுங்கும் பொழுது கடையில் இருக்கிற ஓனர்கிட்ட பேசி உங்களை இங்கே குவைத்துக்கு கூப்பிட்டுக்கலாம். அது ஒன்று தான் வழி. இப்போ ரீசெண்டாக நிறைய பேர் ஜாப் வேக்கண்ட் இருந்தாலுமே அரபி மஸ்ட் தெரியணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் இப்படி இருந்தாலும் கேண்டிடேட் வந்து குவைத்துக்குள்ளார இருக்கணும். ஏன்னா அப்போ தான் ஈஸியாக நம்ம வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் visa வை. புது visa எடுக்கணும், டிக்கெட் போட்டு தரணும், இந்த மாதிரியான ப்ரொசீஜர்லாம் எதுவுமே கிடையாதுங்கிறனால குவைத்துக்குள்ளேயே இருக்கிற ஆளை தேடிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நிறைய பேர் கேட்டாங்க, ஐடி ஃபீல்டில் ஜாப் இருக்குமா, அப்புறமா இன்ஜினியரிங் ஃபீல்டில் ஜாப் இருக்குமா அப்படின்னா இங்கே எல்லா ஃபீல்டுக்குமே ஜாப் இருக்கு. ஆனால் அந்த ஜாபுக்கு யார் மூலியமா ஜாப் வேக்கண்ட் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுங்கிறது எனக்கே தெரியல. ஸோ இப்போ நீங்கள் வந்து வரப்போறீங்க அப்படின்னா ஏதாச்சும் ஒரு சூன் விசால வரணும். ஆக்சுவலாக என்னோட ஃபீல்டு வந்து நான் ஃபோட்டோகிராஃபரு. எனக்கு வந்து ஃபோட்டோகிராஃபிக்கு நான் ரொம்ப ட்ரை பண்ணேன், பட் கிடைக்கல. இங்கே வந்து நம்ம ஒரு இடத்துல போய் பேசணும், ஒருத்தவங்கள்ட்ட பேசணும்னா அரபி ரொம்ப மஸ்ட்டு. அதனால எனக்கு இந்த சூன் visa அப்படிங்கிறது எனக்கு கிடச்சிச்சு. நான் இங்கே வந்து ஒர்க் பண்ணுறேன் மொபைல் ஃபீல்டில். எனக்கு மொபைல் ஃபீல்டை பற்றி தெரியுமா அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் தெரியும். ஒரு நான் கடையில் சிக்ஸ் இயர்ஸ் ஒர்க் பண்ணனால ஒரு கஸ்டமர் எப்படி அட்டன் பண்ணணும், ஒரு கஸ்டமர்கிட்ட எப்படி பேசணும், ஒரு ஒரு திங்ஸ் எப்படி சேல் பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். ஸோ அதை வச்சு அண்ட் then நான் மொபைலுக்கு இங்கே வந்த பிறகு நிறைய கற்றுக்கிட்டு நான் அப்படியே போயிட்டு இருக்கிறேன். பட் என்னோட ஃபீல்டு இதுதானான்னு கேட்டால் இந்த ஃபீல்டு கிடையாது, என்னோட ஃபோட்டோகிராஃபி ஃபீல்டு. அதுக்கு எனக்கு தேவையானது அரபி. ஸோ அதை நல்லா கற்றுக்கிட்டேன். இப்போ நான் அடுத்து வேற வேலைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது, போகலாம். அதுவும் இந்த சூன் விசால வந்தால் மட்டும். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் IT field போகணும், இன்ஜினியரிங் ஃபீல்டு, உங்களோட ஃபீல்டு என்னவோ அந்த ஃபீல்டு வந்து ஒரு பக்கம் வச்சுட்டு நீங்கள் சூன் visa அப்படிங்கிறது குவைத்துக்கு, பட் மற்ற மற்ற நாட்டுக்கு என்ன விசாங்கிறது எனக்கு நேம் தெரியல. ஸோ குவைத்துக்கு அந்த சூன் விசால ஏதாச்சும் ஒரு வேலையில் உள்ள வந்துருங்க, அக்ரிமெண்ட் இல்லாமல். அதாவது ரெண்டு வருஷத்துக்கு அக்ரிமெண்ட் போட்டு கொடுப்பாங்க, எங்கள் கம்பெனிலேயே வேலை செய்யணும் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி அக்ரிமெண்ட் இல்லாமல் வந்துட்டீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் இந்த one year or two year complete பண்ண பிறகு நீங்கள் வேற இடம் மாறி போய்க்கலாம். உங்களோட ஸ்பான்சர், அதாவது குவைத்திட்ட பணம் கொடுத்துட்டு நீங்கள் வேற வேலை தேடி போகலாம். அது வரைக்கும் நீங்கள் இங்கேருந்து அரபி கற்றுக்கலாம், மற்றபடி உங்களோட வேலை என்னங்கிறத ஜாபை தேடலாம். இந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன் குவைத்தில் இருக்குது. மற்றபடி நீங்கள் இல்லை நான் ஏஜென்ட் மூலியமா நேர்மையாக டைரெக்டாக வந்து அந்த வேலைக்கு தான் வருவேன் அப்படின்னா நிறைய ஏஜென்ட்ஸ் இருக்காங்க உங்களோட ஏரியாவில். அதாவது நீங்கள் வந்து இப்போ ஒரு ஏரியாவில் இருக்கீங்கன்னா அந்த ஏரியாவை சுற்றி ஏதாச்சும் ஒரு டிராவல்ஸ், நல்ல நம்பிக்கையான டிராவல்ஸ், ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷமா இருக்கும். நிறைய பேர் வெளிநாட்டுக்கு அனுப்பியிருப்பாங்க. அங்கே போனவங்க சொன்ன வேலைக்கு கரெக்டாக போயிருப்பாங்க. அந்த மாதிரி டிராவல்ஸ் எதுவும் இருந்துச்சுன்னா ஸோ அவங்கள்ட்ட உங்களோட ரெசியூமை கொடுத்து அப்ளை பண்ணுங்க. அவங்க மூலியமாக நீங்கள் போகலாம். ஏன்னா அவங்க கிட்டத்தட்ட பத்து வருஷமாக இருக்காங்க, நிறைய பேர் அனுப்பியிருக்காங்க பொழுது அவங்க ஒரு ஃபேக்காக இருக்க மாட்டாங்க. சும்மா ஒன் ஆர் டூ இயர்ஸாக இருக்கும், ஓப்பன் பண்ணியிருப்பாங்க, அவங்க யாரையுமே அனுப்பியிருக்க மாட்டாங்க. இடம் மாறிக்கிட்டே இருப்பாங்க, திடீர்னு க்ளோஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து ஒரு ப்ராப்பரானதாக இருக்காது. ஸோ உங்களுக்கு நம்பிக்கையாக இருக்கிற டிராவல்ஸில் உங்களோட ரெசியூமை கொடுத்து நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிறத ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் அவசரப்பட்டு எதுக்குமே காசு கொடுத்துட்டு அப்புறமா visa வரும்னு எதிர்பார்க்காது. இந்த மாதிரி தான் என்னோட kuwait ஜேர்னி, நான் குவைத்துக்கு வந்தது. ஸோ நீங்கள் வெளிநாட்டுக்கு யாரும் வரணும், உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா நான் அதுக்கான ரிப்ளை கண்டிப்பாக கொடுக்குறேன். இப்போ ரீசெண்டாக எனக்கு இன்ஸ்டாகிராமில் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, ப்ரோ நான் வந்து மெடிக்கல்லாம் போட்டுட்டேன், இன்னும் visa வரல, ஸ்டாம்பிங்கும் போயிருக்குன்னு சொல்கிறாங்க, பட் visa வரல அப்படின்னு. visa இல்லாமல் மெடிக்கல் போட முடியுமா அப்படின்னு கேட்டால் ப்ரீ மெடிக்கல்னு ஒன்று சொல்லுவாங்க. அது எதுக்காகனா நீங்கள் visa வந்த உடனே அடுத்த மெடிக்கல் போட்டிங்கன்னா உங்களுக்கு அப்ரூவ்ட் ஆகுங்கிறதுக்கு அந்த ப்ரீ மெடிக்கல். பட் அந்த ப்ரீ மெடிக்கல் வந்து போடுறது எனக்கு தெரிஞ்சு வேஸ்ட். நீங்கள் டேரெக்டாக visa வந்த பிறகு ஒரே மெடிக்கலாக போட்டு முடிச்சிடலாம். பட் ஆனால் ட்ராவல்ஸில் அந்த மாதிரி கேட்பாங்க சில பேர், சில ட்ராவல்ஸோட ப்ரொசீஜர் அது. ஏன்னா நீங்கள் ப்ரீ மெடிக்கல் கம்மியான காசாக தான் இருக்கும், ப்ரீ மெடிக்கல் கட்டி ஓகே ஆன பிறகு visa எடுப்பாங்க. ஸோ அந்த ப்ரீ மெடிக்கலில் உங்களுக்கு ஃபெயிலியர், உங்கள் உடம்புல எதுவும் ப்ராப்ளம் இருக்குது, நீங்கள் வெளிநாட்டுக்கே போக முடியாதுன்னு தெரிஞ்சால் visa எடுத்து அவ்வளோ பணம் கட்டி வேஸ்ட்டு. அதனால ப்ரீ மெடிக்கல் போடுவாங்க. ஸோ இது ட்ராவல்ஸோட ஒரு ரூல்ஸாக கூட இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படி தான் என்னோட ஜேர்னி. உங்களுக்கு எது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல கேளுங்க. அண்ட் then குவைத்தில் உள்ளவங்களுக்கு இது வந்து ஒரு முக்கியமான இதாக இருக்கும்.
ஃபிங்கர் சொல்லுவாங்க, பஸ்மா அண்டு பயோமெட்ரிக். அந்த பயோமெட்ரிக் வந்து புதுசாக வந்தவங்க அண்ட் then சில பேர் உமரா செய்கிறதுக்கு சவுதி போயிட்டு வந்திருப்பாங்க. அப்படி வரும்போது அங்கெல்லாம் ஃபிங்கர் வச்சிருப்பாங்க. அங்கெல்லாம் வச்சுட்டீங்க அப்படின்னா ஓகே. அப்படி பழைய ஆள் யாரும் ஃபிங்கர்லாம் எதுவும் வைக்காம இருந்தீங்க அப்படின்னா போய் அந்த ஃபிங்கர் பயோமெட்ரிக் அதை கொஞ்சம் முடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஊருக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி அது இல்லை அப்படின்னா நீங்கள் ரிட்டர்ன் குவைத்துக்குள்ள வரதே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்கிறாங்க. அதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நம்ம வந்து மீட் பண்ணுவோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் வெளிநாட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் then வெளிநாடு போகணும்னு நினைக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.